வாங்கிட்டு போ. இதுதான் உங்களுக்கு சேஃப்டி. இப்படி சொல்லுது மார்க்கம். ஒன்னும் ரிட்டர்ன்ல கையெழுத்து போட்டு சாட்சிகளோட எழுதி வச்சுக்க. எழுதி வச்சுக்கிட்டா மறுக்க இயலாது. எழுத்துமானதுக்கு வாய்ப்பு இல்லையா, சின்ன தொகையா இருக்குதா, இதுக்கெல்லாம் போட்டு எழுதிட்டா இருக்க முடியும்னு நினைச்சுன்னு சொன்னா என்ன மாதிரி அவன்கிட்ட இருக்கத்தான் செய்யும். 500 ரூபா கேட்கறானா, வீட்டுல ஏதாவது வளையல் தான் கொண்டாந்தாங்க, செயின் தான் கொண்டாந்தாங்க, அதை கொடுத்து நீ வாங்கிட்டு போங்க, வட்டிலாம் வேணாம், செக்யூரிட்டி தந்துட்டு திருப்பி வாங்கிக்கிறேன். இப்படி சொல்லக்கூடிய எதுக்கு இதெல்லாம் கேட்டா நம்மளை வந்து காத்துக்கிறணும், பொருளாதாரத்துல காத்துக்கிறணும், உடம்புல காத்துக்கிறணும், எல்லா வகையிலும் ஒரு கேர்ஃபுல்லா இருக்க வேண்டியிருக்கு, கவனக்குறைவா இருந்துடக்கூடாது. இது மாதிரியான ஒரு கடமையும் மூமின்களே நல்லா கூப்பிட்டு சொல்றான். மூமின்களே இது உங்களுடைய கடமை, இதுல கவனக்குறைவா உங்களை தற்காத்துக் கொள்வதில் கேர்ஃபுல்லா இருந்துக்கிறங்க அப்படின்னு நல்லா சொல்றான். மூமின்களேன்னு கூப்பிட்டு சொல்றது பூரா ஈமானுடைய கிளை தாங்க. Quran ஐ எடுத்து யாயுள்ளதீன் ஆமனுன்னு சொல்லி என்னென்னலாம் சொல்றானோ, நம்பிக்கையாளர்களே, மூமின்களே, ஈமான் உள்ளவர்களேன்னு கூப்பிட்டு சொன்னான்னா அது ஈமானுடைய ஒரு கிளை. யாய் உள்ளதின் ஆமனு வர்றது பூரா நீங்களே இப்ப தயாரிச்சுக்கலாம். எங்க எல்லாம் யாய் உள்ளதின் ஆமனு வருதோ அதுக்கு பின்னாடி சொல்ற அம்புட்டு விஷயங்களுமே என்னது, ஈமானுடைய கிளைகள் தான். மூமின்களேன்னு கூப்பிட்டு சொல்றது ஈமானுடைய கிளையா தானே இருக்கு. ஈமான் உள்ளவர்களை வந்து தூண்டி விட்டு ஈமான் இருக்குல்ல உனக்கு இப்படி நட, நீ ஈமான் இருக்குல்ல அப்ப இப்படி நட அப்படின்னு நல்லா சொல்றான்னு சொன்னா அதெல்லாம் ஈமானுடைய கிளைகள் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் விஷயத்துல தற்காத்துக் கொள்வது எப்படி இருந்திருக்காங்கன்னு பாருங்க. அவங்க வந்து ஏத்திகாப் இருப்பாங்க. ரமலானுடைய கடைசி 10 இந்த நாட்கள்லாம் ஏத்திகாப் இருப்பாங்க. ஏத்திகாப் இருக்கிற நேரத்துல வந்து அவங்களுடைய மனைவி சபியா வந்து என்ன செய்வாங்க, ஹப்சா சபியா தான், சபியா வந்து என்ன செய்வாங்க, அவங்கள பார்க்க வருவாங்க. வீட்டுல பள்ளியாசல் ரசூல்லா இருக்கிறதுனால வந்து பேசிக்கிட்டு இருந்துட்டு போவாங்க. ரசூல்லாவும் பள்ளியாசல் வெளியே வராம பள்ளிவாசல் அவங்க நிப்பாங்க, வெளியில இவங்க நிப்பாங்க. பள்ளிவாசல் வெளியில இருந்து என்ன செய்வாங்க, வீட்டு விஷயத்தை மனைவி பேசிட்டு போவாங்க. ஒரு நாள் அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது இருட்டா இருக்குது. ரெண்டு பேரும் இப்படி கடந்து போவாங்க. அந்த அந்த ரோட்டை கடந்து போறாங்க, பள்ளிவாசலை கடந்து போறாங்க. போகும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து போன ஆட்கள் நிப்பாட்டு சொல்றாங்க, நிறுத்துங்க, அலா ரிசுலிக்குமா அப்படி நில்லுங்க பாங்கிறாங்க. போய்கிட்டு இருக்காங்க, வாங்க கூப்பிட்டு சொல்றாங்க, இது வந்து இன்னமாகிய சஃபியா, நான் பேசிக்கிட்டு இருக்கிறேனே சஃபியாட்ட தான் பேசுறேன். சும்மா போறாங்க ரெண்டு பேரு. போற ஆட்களை கூப்பிட்டு என்ன செய்யறாங்க, சஃபியா என் மனைவிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதை சொன்னோன்னே அந்த அந்த சஹாபாக்கள் எப்படி இருக்கு, இப்படி சொன்னா நம்ம என்னமோ சந்தேகப்பட்ட மாதிரியும் ரசூல்லா விளக்கம் சொல்ற மாதிரியும் இருக்கு, ஏன் இப்படி சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்லி, காலா சுப்ஹானல்லாஹ் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன இது எப்படி சுப்ஹானல்லாஹ்ங்கறாங்க, என்ன இது எங்கள்ட்ட போய் இதை ஏன் சொல்றீங்க நீங்க, நாங்க பாட்டு தான் போய்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க அந்த சஹாபாக்கள். உடனே ரசூலுல்லாஹி சொல்றாங்க, இன்ன ஷைத்தான எப்லகு மினல் இன்சானி மப்லக தமி, ஷைத்தான் இருக்கான ரத்த நாளங்கள்ல எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கிறான்.
ஒரு இடத்துல அவன் இல்ல பாவா, எங்கெல்லாம் இருக்கான்? ரத்தம் ஓடுற இடங்கள்ல எல்லாம் சைத்தான் ஓடிக்கிட்டே இருக்கிறான். உங்கள் உள்ளத்துல என்னத்தையாவது ஒரு தப்பு எண்ணம் போட்டுருவானோ என்று நான் பயந்தேன். அவங்க நினைச்சதெல்லாம் கண்டுபிடிக்கல, நினைக்கவும் இல்லை அந்த மக்கள். அதை விளங்கிக்கணும், அந்த மக்கள் நினைக்கவும் இல்லை. போகும்போது பார்த்துட்டு போயிருப்பாங்க போல இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைக்கிறாங்க, ஆஹா இந்த ஆள் போய் ரசூலுல்லாஹ் ஒரு பொம்பளையோட பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டா என்ன ஆகுறது, அப்படி சொல்லிடக்கூடுமே, மனுஷன் தானே. அப்புறம் சைத்தான் ஏதாவது பண்ணி விட்டுட்டு போகும்போது தெரியாது, கொஞ்ச நேரம் போய் படுத்துக்கிறது யோசனை, அப்புறம் லேட்டாகவும் சில யோசனை வரும். ஆமா நம்ம வந்தோமே, இப்ப ரசூல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்களே, ஒரு பொம்பளை ஒண்ணு நின்றுச்சு, அது யாரா இருக்கும், ஏன் பொம்பளைகிட்ட பேசுறாங்க ரசூல்லா, அது தனியா நின்று பேசிட்டு இருக்கிறாங்களே, என்ன விஷயமா இருக்கும் தான் முடிஞ்சு வச்சு கதை. இப்படி பரப்பி விட்டுருவாங்களே. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் மேல அந்த மாதிரி ஒண்ணு கட்டி விட்டாங்கன்னா அப்புறம் என்ன ஆகுறதுங்கிற. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கவனமா இருப்பாங்க, அதை ஒரு போய் பேச முடியல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரியான வாசல்கள் அடைக்க டக்கு டக்கு டக்குன்னு அடைச்சிருவாங்க. அந்த பேச்சுக்கு இடம் கொடுக்க சுத்தமா இருந்தா மட்டும் பத்தாது, அந்த வாசல்களை என்ன செய்யணும், அடைச்சு வச்சிருக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொல்றாங்க. இது நீங்க ஏதாவது தப்பான எண்ணம் கொண்டுருவீங்க நான் பயந்தேன். இது புகாரியில 2035வது Hadhees ல நீங்க பார்க்கலாம், 3101வது Hadhees ல பார்க்கலாம், 3281வது Hadhees ல பார்க்கலாம், 6219வது Hadhees ல பார்க்கலாம். இதுல எல்லாம் இந்த சஃபியாவோட பேசிக்கிட்டு இருந்த சம்பவமும், அவர்களுக்கு இந்த சைத்தான் உடம்பெல்லாம் ஊடுருவி இருக்கிறான், ரத்த நாளங்கள்ல எல்லாம் இருக்கிறான், கேர்ஃபுல்லா இருக்கணும், உங்களை தற்காத்துக் கொள்ளணும் என்று சொன்ன அறிவுரையும் இதுல நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனிமத்து பொருளை வந்து பங்கு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு போர்ல கிடைச்ச கனிமத்து பொருளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பங்கிடுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனிமத்து பொருளை பங்கிடும் பொழுது அதுல கனிமத்துனா தெரியும்ல, யுத்தம் செய்து கனிமத்துன்னு சொன்னா எதிரிகளோட யுத்தம் செய்வாங்க. யுத்தம் செஞ்ச பிறகு ஜெயிச்சுட்டாங்கன்னு சொன்னா அந்த எதிரிகள் போட்டுட்டு போற பொருள் எல்லாம் இவங்களுக்கு சொந்தமாயிரும். அந்த காலத்து பழக்கம். இது வந்து கொள்ளையெல்லாம் கிடையாது. எல்லா நாடும் எல்லா மக்களும் ஏற்றுக்கொண்டது அன்னைக்கு உள்ளது. முஸ்லீம்கள் போட்டு வர்ற அவன் எடுத்துக்கிறாங்க, அவங்க போட்டு ஓடினாங்கன்னா அதுல இவங்களுக்கு சொந்தமாயிரும். அது ஆயுதமா இருந்தாலும் சரி, உணவுப் பொருளா இருந்தாலும் சரி, ஏறி வந்த வாகனமா இருந்தாலும் சரி, ட்ரெஸ்ஸா இருந்தாலும் சரி, கொல்லப்பட்டு கிடக்கிறவனுடைய உடம்புல இருக்கிற யூஸ்ஃபுல்லான பொருள்களா இருந்தாலும் சரி, வாட்சி செயின் மோதிரம்னு போட்டிருந்தாங்கன்னா எல்லாமே யுத்த களத்தில் பொறுத்த வரைக்கும் பிறர் சொத்தை எடுத்துக்கொள்வது ஹலால். யுத்தத்துல மட்டும்தான் என்ன இருக்குது, தோத்து போறவனுடைய சொத்துக்கள் அப்படி ஹலால், தப்பே கிடையாது. போர்க்களங்கள்ல கைப்பற்றுறத வந்து என்ன சண்டைக்குன்னு வந்துட்டான், யுத்தத்துக்குன்னு வந்துட்டான், அதே மாதிரி நம்ம போட்டு போறத அவன் எடுத்துக்குவான். இது வந்து ஒரு சைடானது அல்ல, உலகம் பூரா ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பொதுவான ஒரு நியதி. அதை கனிமத்துமாங்க. இதை இந்த கனிமத்தை சில ஆளுக்கு வந்து திருட்டிட்டு வந்து கனிமத்துவாங்க, கனிமத்தை அல்லாஹ் கொடுத்தான், அதெல்லாம் கனிமத்து. கனிமத்துனா யுத்தத்துல கிடைக்கிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து யுத்தத்துல கிடைக்கிறத வந்து பங்கு வச்சு கொடுப்பாங்க. எப்படி பங்கு வச்சு கொடுப்பாங்கன்னு கேட்டா அதுக்கு ஒரு அளவுகோலை வச்சு தான் கொடுப்பாங்க. எப்படின்னு கேட்டா சில ஆள் போர்க்களத்தில் ஈடுபடுறவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்குரிய வெப்பன்ஸ், அவங்களுக்குரிய வாகனங்கள் எல்லாம் கவர்மெண்ட்ல கொடுக்கறது இல்ல. அன்னைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல யுத்தத்துல கலந்துக்கிற வர்றாருல, நான் வந்து யுத்தத்துல கலந்துக்கிறப்பனா நான் என் காசை போட்டு தான் குதிரை வாங்கிக்கிறணும், என் காசை போட்டு தான் வாள் வாங்கிக்கிறணும், என் காசை போட்டு தான் நான் பயணமே போகணும். இது வந்து அரசாங்கத்தில இருந்து இந்த கூலிக்கு வச்சுக்கிறாங்களே, அந்த கூலிப்படை ரசூலுல்லாஹ் வைக்கவே இல்லை. எல்லா நாடுகள்லயும் இப்ப ராணுவம் கூலிப்படை தானுங்க. எல்லா உலகத்துல அம்புட்டு நாட்டிலையுமே ராணுவங்கிறது ஒரு சம்பளம் வாங்கிக்கிட்டு வேலை செய்யக்கூடியவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல உள்ள ராணுவத்துக்கு வந்து சம்பளம்லாம் கிடையாது. ராணுவம் ஒரு தனியாவுலாம் கிடையாது. எல்லா மக்களும் மக்களா இருந்துகிட்டு இருப்பாங்க. அபாயம் வந்துருச்சுன்னா ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்க, எல்லாம் ஓடியாந்துருவாங்க. எல்லாரும் சேர்ந்து என்ன செய்யறது, ஈடுபாடோட காப்பாத்த வந்துருவாங்க. அதனால இந்த படை வெல்லவும் முடியல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த படை ஒவ்வொரு காலத்திலையும் வெல்ல முடியாம போனது காரணம் என்னன்னு கேட்டா, அவர்கள்லாம் ஒரு இஹ்லாஸோட ஒரு சேவை நோக்கோட எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காம வர்றது. அப்ப எப்படி பங்கு வச்சு கொடுப்பாங்கன்னு கேட்டா, குதிரையோட வர்றாருல அவருக்கு 2 மடங்கு கொடுப்பாங்க, சும்மா வர்றாருல அவருக்கு 1 மடங்கு கொடுப்பாங்க, சமமா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா போர்ல வந்து குதிரை பெரிய பங்காற்றுது. அவன் தானும் கலந்து கொண்டு அவன் காசை போட்டு குதிரையும் வாங்கிட்டு வந்து அவன் யுத்தத்துல நிக்கிறான்னு சொன்னா இவங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா அவங்களுக்கு 2000 ரூபாய் கொடுப்பாங்க. அது வந்து சிஸ்டமா சொல்லித்தான், இது ஒளிவு மறைவாலாம் இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிர்ணயிச்சிருந்தாங்க, பாரிசுக்கு 2 பங்கு, சாதாரண காலாட்படைக்கு வந்து 1 பங்கு, இப்படி எல்லாம் என்ன, யானையில வந்தவருக்கு அப்படி ஒரு பங்கு, பொருள்களை சுமந்துகிட்டு வர்றதுக்கு ஒரு பங்கு, யுத்த களத்துல நேரடியா பங்கெடுக்கிறவருக்கு ஒரு பங்கு, சிகிச்சை அளிக்கிறவங்களுக்கு இத்தனை பெர்சன்டேஜ் என்று ஒரு சிஸ்டத்தை வைத்துக் கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பங்கு வைக்கிறது வழக்கம். இத இப்படி பங்கு வைக்கும் போது இந்த குதிரை படைக்காரருக்கு 2 பங்கு கொடுக்குறாங்கல்ல, அப்ப ஒருத்தன் எந்திரிச்சுக்கிட்டு அல்லாஹ்வுடைய தூதரை நீதியா பங்கு வைங்கன்ட்டான். அங்க உள்ள ஒருத்தன் ரசூலுல்லாஹ்வை பார்த்து என்ன சொன்னான்டா, யார சொல்லலாம் ஏதில்ங்கிறான், அல்லாஹ்வுடைய தூதரே நீங்க என்ன செய்யுங்க, ஒழுங்கா நேர்மையா பங்கு வைங்க அப்படின்னு சொல்லிட்டான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னா சொல்லிட்டு போறான்னு விடல, நேர்மையின் மீது குற்றம் சுமத்தப்படுமே ஆனால் பதில் சொல்லணும். இப்ப சொல்றாங்க, நான் நேர்மையா இல்லாட்டி உலகத்துல யார் நேர்மையா இருக்க முடியும்? ஏன் நேர்மையில நீ கேள்வி கேட்கிற? நான் அப்பத்த செய்வேன்னு சொல்லல, நான் நேர்மையா நடக்க இல்லம் ஆதில், நான் நேர்மையா நடக்காவிட்டால் பொம்மை ஆதில்ங்கிறாங்க. வேற எவன் நேர்மையா நடப்பான்? நான் நேர்மையா நடக்க விட்ட என்னை விட ஒரு துர்பாக்கியசாலி யாரு? இப்படி எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவப்பட்டு சொல்றாங்க. சொல்லிட்டு பிறகு இந்த கேள்வி கேட்டா ஒருத்தன் முனாஃபிக்கவன், சஹாபாக்கள் கேட்க மாட்டாங்க. முனாஃபிக்குகளும் முஸ்லீம் இடத்துல என்ன செய்வாங்க, அவங்க இருப்பாங்க. இவனுடைய வழித்தோன்றல்ல ஒரு கூட்டம் தோன்றும், அவங்க வந்து வாயினால Islam பேசுவாங்க, Islam அவங்கள்ட்ட இருக்காங்க. ரசூலுல்லாஹ் இந்த இவனை பத்தி இந்த கேள்வி கேட்ட ஆளை பத்தி ஒரு முன்னறிவிப்பான்னு சொல்லிட்டு போனாங்க. இந்த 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 கூட்டத்துல இந்த ஹாரிஜியாங்கிற குரூப் கூட வந்ததாக வரலாறு இருக்கு. இந்த Hadhees நீங்க பாக்குறதா இருந்தா 6933 புகாரி, 6163, 3610, 3138 ஆகிய Hadhees கள்ல பார்க்கலாம். அப்ப நீங்கள் இந்த உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல நீங்க திருடிட்டீங்க, நீங்க சாப்பிட்டு விட்டீங்க, நீங்க தின்னு விட்டீங்க, நீங்க அதை பண்ணிட்டீங்க, இதை பண்ணிட்டீங்க, ஒரு பழி வறுமையானால் அதை நீங்க துடைக்கணும்.
அதை வந்து என்ன செய்யணும், நீங்க விளக்கம் கொடுக்கணும், அதை வந்து கிளியர் பண்ணணும். அதுக்கு அது வந்து உங்களுடைய கடமை. ஈமான் இருந்தா செய்யணும், எனக்கு என்ன இருக்கக்கூடாது. இது மாதிரியாக ஒரு பிரச்சாரங்கள் பரவி விடும் பொழுது அதை கண்டுகொள்ளாம இருந்தோம்னு சொன்னா நாமும் அந்த குற்றவாளி ஆயிருவோம், ஈமான ஆழமா வேறுன்றாத ஒரு கும்பல்ல சேர்ந்துருவோம். இப்படி ஏராளமான கிளைகளை இன்னும் நிறைய இருக்கிறது. ரசூலுல்லாவை நேசிக்கிறது ஈமானுடைய கிளை, ரசூலுல்லாவுடைய தீர்ப்பை மற்ற தீர்ப்பை விட பெருசா நினைப்பது ஈமானுடைய கிளை, ரசூலை பின்பற்றுவது ஈமானுடைய கிளை, அல்லாஹ் ரசூல் ரெண்டையும் Islam த்தினுடைய அடிப்படையாக ஏற்றுக்கொள்வது ஈமானுடைய கிளை. இப்படி நிறைய ஈமானுடைய கிளைகள் 60க்கு மேல சொன்னாங்களே, அது பாட்டு வந்து கொண்டே இருக்கும். இந்த கிளைகள்ல இப்ப சொன்ன இந்த சாராம்சத்தை வைத்துக் கொண்டு நீங்களே Quran Hadhees ஐ பார்த்து எதுல எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமான சம்பந்தப்படுத்தியிருக்கிறாங்களோ, மூமின்களே நீங்கள் மூமின்களாக இருந்தால் இப்படி நடந்து கொள்ளுங்கள், இப்படி எல்லாம் பயன்படுத்தப்பட்ட வாசகம் வரும் பொழுதெல்லாம் இதெல்லாம் ஈமானுடைய கிளை என்று என்ன செய்யணும், புரிஞ்சுக்கிறணும். அதுக்கப்புறம் ரெண்டு விஷயங்களை முக்கியமா உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்குது. ஏன்னு கேட்டா, இது வந்து நான் வந்து இந்த கடைசியா சொன்ன கிளை, உங்களை காத்துக் கொள்ளுங்கன்றது, உங்களை காத்துக் கொள்ளுங்கிறது இப்ப என்னைய காத்துக்கிற வேண்டிய நிலையில சில விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு.